வேலு நாச்சியார் வந்து நம்ம கொள்கை தலைவரா எடுத்துக்கிறதுக்கு வந்து நிறைய ரீசன்ஸ் இருக்கு. அது நம்ம கடைசியில நான் சொல்றேன். ஆக்சுவலி வந்து வேலு நாச்சியார் வந்து இந்திய விடுதலை போராட்ட வீரமங்கை அப்படின்னு சொல்ற ஒரு நம்ம இந்திய சுதந்திரத்துக்காக போராடின ஒரு வீரமங்கை. சிவகங்கை சீமை அங்கதான் அவங்க அரசியா இருந்தாங்க. சோ சிவகங்கை சீமையின் அரசி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிடுவாங்க. இவங்களோட வாழ்ந்த காலம் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதாம் ஆண்டுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு இதான் வந்து அவங்க வாழ்ந்த காலம். அதாவது தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் வாழ்ந்தாங்க. அது தொண்ணூறு வரைக்குமே அவங்க வந்துட்டு ஒரு ராணியாவே வாழ்ந்திருக்காங்க. சோ பிறந்ததுல இருந்து அந்த தொண்ணூறு ஆண்டு அந்த இறக்குறதுக்கு ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு ராணியாவே வாழ்ந்திருக்காங்க. சோ அவங்க வந்து ஆஹ் குழந்தையிலே வந்துட்டு நிறைய போர் போர் எப்படி போர் புரியுறது அப்படின்னு சொல்ற அந்த நுணுக்கங்களா இருந்தாலும் சரி, அப்புறம் அந்த சண்டை பயிற்சிகள், வாள் சண்டை, வளரி சண்டை, இந்த மாதிரி வந்து நிறைய பயிற்சிகள் பண்ணியிருக்காங்க. அப்புறம் பன்மொழி திறம் திறமை, இப்ப சொன்ன மாதிரி நிறைய லாங்குவேஜஸும் படிச்சிருக்காங்க அவங்க. அண்ட் வந்துட்டு அவங்க சின்ன வயசுல இருந்து அவங்க அப்பாட்ட வந்து எப்படி அரசியல் அஹ் புரியணும் அப்படின்றத அந்த நுணுக்கங்களும் கத்து இருக்காங்க. அண்ட் சீர்திருத்தவாதி, என்ன மாதிரி சீர்திருத்தவாதினா அந்த சதி மூமெண்ட் சொல்லுவோம். நம்ம வந்து கணவர் இறந்த உடனே நம்மளும் வந்து அந்த மனைவி அவங்க உடன்கட்டை ஏற அந்த ஒரு மாதிரி ஒரு காலத்துல வாழ்ந்த காலத்துல அதுல இருந்து ஒரு சீர்திருத்தம் வந்து அந்த மாதிரி பண்ணாம அது புது புதுசா ஒரு விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அது நம்ம கடைசியா படிப்போம். இதை வந்து அவங்களோட ஸ்பெஷல் குவாலிட்டின்னு சொல்லலாம். இவங்க வந்துட்டு ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதாம் ஆண்டு பிறந்தாங்க. ஒரு பெண் வாரிசு இவங்க. அவங்க ஒரே ஒரு ஒரு பெண் பிள்ளை. அவங்க வந்துட்டு சின்ன வயசுலயே வந்துட்டு ஆஹ் ஆண்களுக்கு நிற நிகரா வந்துட்டு நிறைய வந்து இந்த சண்டை பயிற்சிகள் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கத்துக்கிட்டாங்க. அதுல வந்து ஆஹ் வாள் சண்டை, வளரி சண்டைனா இந்த பூமராங் சொல்றேன், நம்ம அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டு அது திருப்பி வரும்ல, அந்த மாதிரி வந்துட்டு அந்த சண்டை பயிற்சி. அப்புறம் அவங்க அப்பா கிட்ட இருந்து எப்படி எப்படி ஆஹ் போர் வந்து எப்படி எப்படி பண்ணணும் அந்த நுணுக்கங்கள், அதாவது ஆஹ் அந்த பிளான்ஸ் சொல்றோம், அதெல்லாம் வந்து நிறைய கத்துக்கிட்டாங்க. அப்புறம் லாங்குவேஜஸ், என்னென்ன லாங்குவேஜஸ்னா மலையாளம், கன்னடம், ஆஹ் உருது, சான்ஸ்கிரிட், இது மாதிரி வந்து சிக்ஸ் டு செவன் லாங்குவேஜஸ் வந்து அந்த சின்ன வயசுலயே வந்துட்டு அவங்க வந்து கத்துக்கிட்டாங்க. கத்துட்டு இருக்கும் போது ஆஹ் தன்னுடைய பதினாறு வயசுல வந்துட்டு ஆஹ் வே ஆஹ் முத்து வடுகநாதன் அப்படின்னு சொல்ற வந்து அவர் எந்த நாட்டோடைய அரசர்னா அந்த சிவகங்கை இருக்குங்களா, அது பக்கத்து நாட்டுல வந்து அவர் ஒரு அரசரா இருக்காரு. சோ ஒரு இவங்க ஒரு ராணி, அவர் ஒரு அரசர். சோ வீட்டுல பார்த்து ஆஹ் திருமணம் பண்ண வைக்கிறாங்க. எப்பன்னா பதினாறாவது வயசுல. சோ அந்த முத்து வடுகநாதனுமே ஒரு சிறந்த அரசரா இருக்கிறார். சோ திருமணமாகி இப்படி கொஞ்ச நாள் போகும்பொழுது வந்துட்டு ஒரு சூழ்ச்சி ஒண்ணு நடக்குது. யாருன்னா அப்ப இருக்கிறது வந்து ஆர்காட் நவாப் அப்படின்னு சொல்லி அந்த பிரிட்டிஷ் பீரியட்ல வந்து ஆர்காட் நவாப் அப்படின்னு இருக்காரு. இவங்க வந்து அந்த சிவகங்கை சீமையில வந்து அந்த கோயிலுக்கு வந்து ஒருத்தர் முத்து வடுகநாதன் போறாரு. பட் அவங்க போல, ஏன்னா அவங்க வந்து பிரெக்னெண்டா இருக்காங்க. ஆஹ் வேலுநாச்சியார் பிரெக்னெண்டா இருக்காங்க. குழந்தை பிறக்கிற இருக்கும் பொழுது இவர் மட்டும் தனியா அங்க போறாரு. அப்ப இந்த ஆர்காட் நவாப் என்ன பண்றாங்க, ஒரு சூழ்ச்சி செஞ்சு என்ன பண்ணா அந்த கோயில்ல வந்துட்டு ஒரு கோயிலுக்கு போகும்போது வந்து அவரை வந்து போர் புரியாம சூழ்ச்சி செஞ்சு அவர் வந்து கொன்னுடுறாங்க. அது வந்து காளையார் கோயில் அப்படின்னு சொல்றோம் நம்ம. அந்த காளையார் கோயில்ல வந்து ஆஹ் அந்த முத்துவடுகநாதனை வந்து கொலை பண்ணிடுறாங்க. கொலை பண்ணிட்டு வந்துட்டு இது வந்து பெரிய ஒரு பிரச்சனையாகுது. இது வந்து இந்த காளையார் கோயில் கொலைன்னு சொல்லிட்டு கூட வரலாறுல வந்து ஒரு பெரிய ஒரு ஆஹ் விஷயமா இன்னுமே பார்க்கப்படுது. சோ இந்த கொலை நடந்துட்டு இருக்கும்போது வேலுநாச்சியார் அவர்கள் வந்து ஒரு பெண் பிள்ளையை பெற்றெடுக்கிறாங்க. சோ அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்து இந்த மாதிரி ஒரு நடக்குது. இந்த காளையார் கோயில் வந்து இந்த கொலைக்கு வந்து தீர்ப்பு கிடைச்சதுனா சரியான தீர்ப்பு கிடைக்கல. சோ இந்த சமயத்துல என்ன பண்றாங்க, தன்னுடைய கணவன் இறந்துட்டு குழந்தையும் பிறந்திருக்கு. அப்படி இருக்கிற சமயத்துல வந்து அந்த காலத்து பெண்கள் வந்து கணவன் இறந்த உடனே உடன்கட்டை ஏறுறது வழக்கம் இருக்குது. பட் இவங்க வந்து அந்த மாதிரி ஒரு இது பண்ணாம, சரி இந்த மாதிரி ஒண்ணு நடந்திருக்கு, இது வந்து நம்ம எப்படியாச்சும் வந்து ஆஹ் இதுக்கு வந்து போராடி நீதி கிடை, ஏன்னா வந்துட்டு அந்த ஒரு கோயில் நடந்த கொலைக்கு எந்த ஒரு நீதியும் கிடைக்கல. சரி அவங்க என்னன்றாங்க, அப்படி அந்த போர்லாம் புரிஞ்சு அந்த ஆற்காடு நவாப் வெற்றி அடைஞ்சதால அந்த வந்து அந்த சிவகங்கை சீமை வந்து இவங்க கிட்ட இருந்து பறிக்கப்படுது பறிக்கப்படுது ஏன்னா இவங்களையும் கொலை பண்றதுக்கு அவங்க பண்ணுவாங்க. அந்த ஆற்காடு நவாப் வந்துட்டு அவங்க உசேன் நகர், அதாவது ஏற்கனவே அந்த சிவகங்கை சீமை வந்து அந்த ஆற்காடு நவாப் வந்து கைப்பற்றினதுக்கு அப்புறம் வந்துட்டு உசேன் நகர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரை வந்து மாத்திடுறாங்க. சோ இவங்க என்ன பண்றாங்க, சோ அந்த இடத்துல இருக்க முடியாது. அப்போ அவங்க குதிரையை எடுத்துட்டு சரி வேற ஒரு இடத்துக்கு போகலாம், ஏன்னா நம்ம அந்த இடத்துல இருந்தா நம்மளையும் நம்ம குழந்தையும் கொன்னுடுவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு குதிரையில வந்துட்டு அவங்க குழந்தைய வச்சுட்டு அவங்க வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. அப்படி போற வழியில வந்துட்டு ஒரு பெண்ணுகிட்ட வந்து வழி கேக்குறாங்க. அந்த பெண் வந்து ஆஹ் வழி சொல்றாங்க. அந்த பெண் வந்துட்டு என்ன பண்றாங்க, அவங்க சொன்ன நீங்க எனக்கு வழி சொல்லதால உங்களை வந்து ஆஹ் கொன்னுடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அது அந்த கொன்னு அந்த பெண் வந்து ஒரு முக்கியமான பின்னாடி வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துல வந்து அஹ் பேசப்படுவாங்க. சோ அந்த பொண்ணையும் வந்துட்டு அவங்க அவங்க அந்த அம்மா சொன்ன மாதிரி கொன்னுடுவாங்க. அந்த பெண் தான் எதுக்கு வந்து ஹம் வழி காமிக்கிறாங்கன்னா விருப்பாட்சி கோட்டை. இது வந்து எங்க இருக்குன்னா ஆஹ் விருதுநகர்ல இருக்கு விருப்பாட்சி கோட்டை. அந்த வழியா வந்துட்டு அந்த கோட்டையில அந்த குதிரையிலேயே வந்துட்டு அவங்க வந்து சாரி விருப்பாட்சி கோட்டை வந்து திண்டுக்கல்ல இருக்கு. சோ திண்டுக்கல் நோக்கி அவங்க போறாங்க. எங்க இருந்தா சிவகங்கையில இருந்து திண்டுக்கல் போறாங்க. அந்த திண்டுக்கல்ல என்ன கோட்டை இருக்குன்னா விருப்பாட்சி கோட்டை. சோ அந்த கோட்டையில போய் இது பண்ணிடுறாங்க. சோ அங்க போயிட்டு என்ன பண்றாங்க, அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. இப்போ வந்துட்டு பழி வாங்கணும், தன் கணவருக்கு இறந்ததுக்கு வந்து நீதி கிடைக்கணும். சோ அவங்களுக்கு என்ன பண்ணணும்ன்றது வந்து அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க கிட்ட எதுவுமே இல்லை, ஒரு குதிரை, அவங்களுக்கு குழந்தை, ஒரு குழந்தை இருக்கு. சோ எந்த ஒரு போர் படையுமே அவங்க எதுவுமே இல்லை. அப்பதான் யோசிக்கிறாங்க, சோ நம்மளுக்கு வந்து போர் செய்யறதுக்கு வந்து ஒரு படை வேணும். அவங்க இருந்த சிவகங்கையில என்ன ஆகுதுன்னா, இந்த ஆற்காடு நவாப் ஆட்சி வந்த பிறகும் அவங்களுக்கு வந்து சரியா வந்து ஆஹ் ஆட்சி வந்து சரியாவே புரியல. ரொம்ப மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்க. சோ வந்துட்டு அந்த மக்கள் வந்து தான் அரசு இருந்த வரைக்கும் நம்ம ரொம்ப நல்லா இருந்தோமே, இப்ப இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு அப்படின்னு யோசிக்கிற சமயத்துல வந்து சரி, இந்த போர் புரியறதுக்கு வந்து அஹ் சிவகங்கையில இருந்து ஆண்களை கூப்பிட்டு வந்தா கண்டிப்பா தெரிஞ்சிடும். ஒரு ஒரு ஆயிரம் பேர் வந்து ஒரு இடத்த விட்டு போகும்போது சோ இவங்க போருக்கு தான் போறாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிருவாங்க. சோ இவங்க என்ன பண்றாங்க யோசிக்கிறாங்கன்னா, அந்த அரசியல் திறன் அவங்க யோசிக்கும் போது என்ன பண்றாங்க, பெண்களை கூப்பிடுறாங்க. ஒரு வந்து ஆயிரம் பெண்கள் கிட்ட வந்துட்டு அவங்கள வந்து சிவகங்கையில இருந்து நீங்க இங்க வாங்க அப்படின்ட்டு கூப்பிடுறாங்க. சோ பெண்கள் என்ன சொல்றாங்க, எனக்கு வந்து நான் அம்மா வீட்டுக்கு போறேன், எனக்கு குழந்தை பிறக்கும் போது இந்த மாதிரி வேற ரீசன், அவங்க போருக்கு போ பயிற்சிக்கு போறதா சொல்லாம வேற வேற ரீசன் சொல்லிட்டு போறாங்க. சோ அங்க இருக்கிறவங்களுக்குமே அது பெருசா சந்தேகப்படல. சோ கிட்டத்தட்ட ஆயிரம் பெண்களுக்கு மேல வந்துட்டு அந்த வந்து திண்டுக்கல் கோட்டைக்கு, அந்த விருப்பாட்சி கோட்டைக்கு ஆஹ் இவங்க வந்து வேலு நாச்சியார் கூட்டு வராங்க. கோர் கூட்டு வந்து அவங்களுக்கு வந்து போர் பயிற்சி பண்றாங்க. சோ அவங்களும் அந்த பெண்களும் நல்லா போர் பயிற்சி நல்லா இது பண்ணிட்டு இருக்கும் போது போருக்கு ஆள் இருக்காங்க. இப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஆயுதம் வேணும். ஏன்னா ஆயுதம் இல்லாம போர் புரிய முடியாது. அப்பதான் என்ன பண்றாங்க, ஐதர் அலி, மைசூர்ல இருக்க ஐதர் அலிக்கு வந்து ஒரு லெட்டர் போடுறாங்க. ஏன்னா இவங்களுக்கு லாங்குவேஜ் ஸ்கில்ஸ் இருக்கு, அதனால வந்து உருது அந்த லாங்குவேஜ்ல வந்து ஒரு லெட்டர்ஸ் போடுறாங்க. ஒரு ஃபர்ஸ்ட் லெட்டர் போடுறாங்க, செகண்ட் லெட்டர் போடுறாங்க, தேர்ட் லெட்டர் போடுறாங்க. அவங்களுக்கு வந்து எந்த பதிலுமே வரல. சோ கொஞ்சம் வெயிட் பண்றாங்க. இப்படியே வந்துட்டு அந்த ஒரு ஒரு ஏழு வருஷம் போயிடுது அவங்களுக்கு. இந்த லெட்டர் கம்யூனிகேஷன், இந்த அவங்க அந்த போருக்கு வந்து த தயார்படுத்திக்கிறதுக்கு இப்படியே வந்துட்டு ஒரு ஏழு வருஷம் போயிடுது. சோ கொஞ்ச நாள் கழிச்சு, அந்த ஏழு வருஷம் கழிச்சு அந்த ஐதர் அலியே என்ன பண்றாரு, அந்த விருப்பாட்சி கோட்டைக்கு வர்றாரு. விருப்பாட்சி கோட்டைக்கு வரும்போது வேற ஒரு விஷயமா வர்றாரு. அப்ப என்ன பண்றாங்க, வேலு நாச்சியார் வந்து ஆஹ் அங்கதான் இருக்காங்க. பட் இவங்களுக்கு தெரியாது. அப்போ வந்து ஒருத்தர் எதிர்க்க வரும்பொழுது அந்த ஆஹ் போர் புரியறதுக்கெல்லாம் எல்லாம் உடையெல்லாம் போயிட்டு அவர் என்ன நினைச்சுக்கிறாரு, ஐதர் அலி நினைச்சு ஏதோ ஒரு ஆண் வராங்க அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. பட் வந்து அந்த குதிரையில இருந்து இறங்குறது யாருன்னா வேலு நாச்சியார். அப்பதான் அவருக்கு தெரியுது அது ஒரு பெண். அவருக்கு விய வியப்பா இருக்கு. அப்ப அவர் பேசும்போது அவங்க சொல்றாங்க, வேலு நாச்சியார் சொல்றாங்க, இது மாதிரி நான் வந்து உங்களுக்கு மூணு மூணு தடவை வந்து கடிதம் எழுதினேன், உங்ககிட்ட இருந்து பதில் வரல, இது மாதிரி வந்து என்னோட இடத்துல வந்து கணவரை வந்து இது பண்ணிட்டாங்க, நாங்க இங்க இருக்கிறோம், போர் புரியணும், அதனால உங்களோட உதவிக்காக தான் நான் உங்களுக்கு கடிதம் எழுதினேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து அவருக்கு அப்படியா எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு, கண்டிப்பா நான் உங்களுக்கு உதவுறேன், நீங்க என்ன கேக்குறீங்களோ போர் புரியறதுக்கு அவர் ஐதர் அலி அந்த இடத்துலயே அவர் அவங்க இடத்துலயே வந்துட்டு அவர் உதவுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. சோ அவங்க வந்துட்டு இப்போ வந்து போருக்கு வந்து அவங்களுக்கு பயிற்சியும் இருந்தது, இப்ப ஆயுதமும் கிடைச்சிச்சு அவங்களுக்கு. இப்போ வந்துட்டு அந்த போருக்கு தயாராகுது. இந்த போருக்கு வந்து ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது பேர் வந்து இவங்க வந்து அந்த சிவகங்கை நோக்கி ஒரு மூன்று படையாக வந்து பிரிக்கிறாங்க. யாரு? வேலு நாச்சியார். அது என்னென்ன படைனா வால்படை, வளரிப்படை, உம் பெண்கள் படை. இந்த வால்படை, வளரிப்படை இதுக்கு வந்து யார் யார் தலைமைக்கிறாங்கன்னா, வால்படைக்கு வந்து சின்ன மருது, வளரிப்படைக்கு வந்து பெரிய மருது, அப்புறம் பெண்கள் படைக்கு வந்து குயிலின்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணை வந்து அவங்க நியமிக்கிறாங்க. ஸோ அவங்களும் ஒரு முக்கியமான கேரக்டர் குயிலி அப்படின்னு சொல்றது. அவங்க வந்துட்டு வேலுநாச்சியாருக்கு வந்து ஒரு உறுதுணையா இருக்கிற ஒரு பெண். அவங்க வந்து குயிலின்னு சொல்லிட்டு இந்த பெண்கள் படைக்கு வந்து அவங்க வந்து உடையாள் படை அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாங்க.
இந்த உடையாள் யாருன்னா அந்த வந்துட்டு அந்த ராணி வந்து வரும்போது வழி காமிச்சாங்கல்ல, வழி காமிக்கும் போது அந்த பெண் தான் வந்து உடையாள். அந்த உடையாள்ன்ற ஊர்ல உடையாள் அந்த பெண், அந்த பெண் தான் இறந்துட்டாங்க. சோ அந்த பெண்ணுக்கு வந்து ஞாபகமா வந்துட்டு அந்த படையில வந்து உடையாள் படை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்கள் படைக்கு வைக்கிறாங்க. சோ இப்ப படையெல்லாம் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. சோ இதுதான் இவங்க வந்து போறதுக்கு வந்து தயாராயிட்டாங்க. இதுல வந்து ஹைதர் அலி என்ன பண்றாருன்னா அவர் வந்து அஹ் ஐநூறு அஞ்சாயிரம் குதிரைப்படை, ஆஹ் ஐந்தாயிரம் போர்ப்படை, ஒரு பதின் பதினஞ்சாயிரம் வந்து பீரங்கி படை, பதினோராயிரம் பீரங்கி படை. இது வந்து அவர் ஹைதர் அலி வந்து போருக்கு அவர் ஹெல்ப் பண்றாரு. சோ இவங்க வந்து ஆஹ் திண்டுக்கல் திண்டுக்கல்ல இருந்து சிவகங்கை நோக்கி போர் புரியத்துக்கு ரெடியா இருக்காங்க. இந்த படைகள்லாம் சேர்ந்து சிவகங்கை சீமைக்கு நேரா போகுது. இப்படி போற வழியில வந்துட்டு அவங்க சில இடத்துல போர் புரிஞ்சு சில இடங்களை கைப்பற்றுறாங்க. அது திருப்பத்தூர், போற வழியில இருக்க திருப்பத்தூர். அதுக்கப்புறம் காளையார் கோயில். காளையார் கோயில்னா அந்த கணவர் அவங்க கொன்னாங்களா அந்த கோயிலை வந்து போர் புரிஞ்சு அந்த கோயிலுக்கு வந்து இவங்க வந்து தனக்கு வந்து சொந்தம் பண்ணிக்கிறாங்க. சோ இப்ப வந்து சிவகங்கை சீமைக்கு போயிட்டாங்க, போர் படையெல்லாம் போயிட்டாங்க. சோ இப்ப வந்துட்டு எப்படி போய் போர் புரியுது, அவங்களுடைய அரசியல் நுணுக்கம் இதுதான் வேலு நாச்சியாரோட அரசியல் நுணுக்கம் நம்ம இங்க பாக்கணும். அவங்க என்ன பண்றாங்க, நம்ம டைரக்டா போய் அங்க சண்டை புரிஞ்சா, ஏன்னா அவங்க வந்து நிறைய ஆயுதங்கள் இருக்கும், அங்க வந்து போர் செய்யறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. பட் இவங்ககிட்ட அவங்கள கம்பேர் பண்ணவும் இவங்களுக்கு கம்மி தான். சோ இவங்க என்ன பண்றாங்க, ஒரு பிளான் பண்ணி ஒரு நாள் உம் விஜயதசமி நம்ம எல்லாம் கொண்டாடுறோம், அந்த விஜய் நவராத்திரியில வர விஜயதசமி அன்னைக்கு அந்த நாளை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு அந்த பெண்கள் படை தான் இவங்க வச்சிருக்கிறது. சோ அந்த பெண்கள்லாம் என்ன பண்றாங்க, ராஜராஜேஸ்வரி கோயில்னு சொல்லிட்டு அங்க ஒரு கோயில் இருக்கு. சோ இந்த பெண்கள்லாம் என்ன பண்றாங்க, கையில தீபம் எடுத்துட்டு விளக்கு எடுத்துட்டு அந்த கோயிலுக்கு போறாங்க. சோ அவங்களுக்கு சந்தேகம் வராது, எல்லாரும் கோயிலுக்கு தான் போறாங்க இந்த பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நினைச்சிட்டு இருப்பாங்க. அவங்க இந்த பெண்கள் எல்லாம் கையில விளக்கு ஏத்திட்டு, ஆனா வந்து தன்னுடைய ஆடைக்குள்ள வந்து எல்லா ஆயுதங்களையும் வச்சுட்டு அவங்க கோயிலுக்குள்ள போறாங்க. பட் அங்க போய் கோயிலுக்குள்ள போய் பார்த்தோம்னா தான் தெரியுது, அங்க இன்னும் நிறைய ஆயுதங்கள், வெடி மருந்துகள் இதெல்லாம் வந்து நிறைய இருக்கு. சோ இவங்களால என்ன நினைக்கிறாங்க, நம்ம போயிட்டு போர் புரிஞ்சு ஆயுதம் வச்சு போர் புரிஞ்சாலும் வந்துட்டு அவங்க கிட்ட இருக்கிறத கம்பேர் பண்ணும்போது நம்மளால வந்து ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு அஹ் பதற்றம் அடைகிறாங்க. அப்ப அதுல இருக்கிற அந்த குயிலி அவங்கதான் தலைமை ஏற்கிறாங்க. அவங்க என்ன பிளான் பண்றாங்கன்னா, அந்த விளக்கு எல்லாம் இருக்கும்ல, அந்த விளக்குல இருக்க எண்ணெய் எல்லாம் எடுத்து இவங்க இதுல வந்து எல்லா இதுலயும் ஒன்னா சேர்த்து அவங்க வந்து அஹ் தன்னை வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஏன்னா அப்போ ஏன்னா வந்துட்டு அவங்களுக்கு வேற வழியில அவங்க அது மாதிரி பண்ணாதான் வந்துட்டு அந்த இந்த ஆயுத கடங்கை அழிக்க முடியும்னு சொல்லிட்டு அவங்க தற்கொலை பண்றாங்க. அந்த கோயில்ல இருந்த அது எல்லாமே வெடிமருந்துன்றதால மொத்தமா வெடிச்சிருது. சோ அவங்க கிட்ட இருந்த அந்த ஆற்காடு நவாப்கிட்ட இருந்த இருந்த எல்லா வெடிப்பொருட்களுமே எல்லாமே இதுவாயிடுது. சோ தன்னோட உயிரை வந்து அவங்க பணைய வச்சு அந்த வந்து ஆயுத கடங்கை வந்து குயிலி வந்து அழிச்சிடுறாங்க. சோ அதனாலே வந்து அவங்கதான் சொன்ன மாதிரி முதல் தற்கொலை தற்கொலை பண்ணது அவங்கதான்.
சோ அவங்க வரலாற்றுல வந்து ஆஹ் பேசவும் படுறாங்க குயிலி அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து அவங்களோட ஆயுதத்தை வந்து ஃபுல்லுமே அழிச்சிட்டாங்க. அழிச்சிட்டு அப்புறம் என்ன பண்ணாங்க, அப்புறம் இருக்கிறது அந்த ஆர்காட் நபி ஆர்காட் நவாபை வந்துட்டு அவங்க கூட சண்டை போட்டு இவங்க போர்ல வந்து ஜெயிச்சிடுறாங்க. ஏன்னா ஹைதர் அலி படம் இருக்கு, இதெல்லாம் வச்சுட்டு வந்து அவங்க போர் புரிஞ்சு ஆஹ் அவங்கள விரட்டி அடிச்சு அவங்க வந்து ஜெயிச்சிடுறாங்க. யாரு? வேலு நாச்சியார் வந்து போர்ல வந்து ஜெயிச்சிடுறாங்க. சோ தன்னுடைய கணவர் இறந்து எட்டு வருஷம் கழிச்சு தன்னுடைய குழந்தையோட வந்து திருப்பியும் வந்து ராணியாகவே அந்த சிவகங்கைக்கு யானையில வராங்க. யானையில வந்து அந்த சிவ சிவகங்கைக்கு வந்து ஒரு ராணியா வந்துட்டு அரசியா வந்து இது பண்றாங்க. சோ அவங்க அரசியா இருக்கும் பொழுது தனக்கு போர்ல ஒரு உதவி செஞ்ச ஆஹ் சின்ன மருது பெரிய மருது வந்து ஆஹ் மந்திரி ஆக்குறாங்க. தன்னுடைய மகள் வெள்ளாட்சி அப்படின்றவங்களை வந்து தன்னுடைய வாரிசு அரசியலா வந்துட்டு இது பண்றாங்க. சோ இந்த போர்ல வெற்றி பெற்ற உடனே அந்த உடையாள் அப்படின்றவங்களை உங்களுக்கு ஞாபகம் வருது. அந்த உடையாள் எங்க இறந்தாங்கன்னா கொல்லங்குடி அப்படின்னு சொல்ற ஒரு இடத்துல இறந்தாங்க. அது வர வழியில சிவகங்கையில இருந்து திண்டுக்கல் அந்த வர வழியில இருக்கிற அந்த இடத்துல உடையாளோட ஞாபகம் வந்து அந்த உடையாள் இறந்த இடத்துக்கு போறாங்க. அது பிளேஸ் வந்து கொல்லங்குடி. அங்க போயிட்டு என்ன பண்றாங்க, ஏன்னா அவங்க வந்துட்டு அவங்களோட இது ஹெல்ப் பண்ணதுக்கு வந்து அவங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்றது அந்த ஒரு இதுல வந்து அந்த இடத்துக்கு போயிட்டு தான் போர்ல ஜெயிச்சதால அவங்க வந்துட்டு தன்னுடைய தாலி, வைர தாலி, அதாவது கணவன் இறந்து அவ்வளவு நாள் வரைக்கும் அவங்க அந்த தாலியை வந்து கழட்டாம இருந்திருக்காங்க. அந்த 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 பெண்ணுடைய நினைவாக ஒரு நடுக்கல் மாதிரி வச்சு அந்த தாலியை வந்து அந்த வைர தாலி வந்து அந்த அந்த உடையாள் அந்த இது நடுக்கல் மேல வந்து ஆஹ் போடுறாங்க. போட்டுட்டு வந்துதான் அது அது வந்து பின்னாடி வந்து கொல்லங்குடி ஆஹ் வெட்டுடை காளியம்மன் அப்படின்னு சொல்லிட்டு கொல்லங்குடி வெட்டுடை காளியம்மன் இன்னுமே இருக்கான். அந்த கோயில் வந்து இன்னுமே இருக்குன்னு சொல்றாங்க. கொல்லங்குடி வெட்டுடை அந்த அந்த உடையாளுடைய ஞாபகமா அவங்களுடைய தாலி இது பண்ணிட்டு அது ஒரு கோயிலாவே இது பண்றாங்க. இன்னுமே வழிபாடு தலமா அது இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் வந்துட்டு அந்த உசேன் நகர் இருந்தது, ஏற்கனவே உசேன் நகர் இருந்தது, திரும்பவும் என்ன மாத்துறாங்கன்னா சிவகங்கை சீமைன்னு சொல்லிட்டு இது பண்றாங்க. சோ அவங்களை அது அடுத்தது வந்து ஒரு டென் இயர்ஸ் வந்து ஒரு நல்ல ஆட்சி புரிஞ்சு அவங்க வந்துட்டு பழையபடி எப்படி சிவகங்கை எப்படி இருந்ததோ அந்த மாதிரி வந்துட்டு ஒரு நல்ல ஆட்சி புரியுறாங்க. அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய மகளுக்கு வந்து அந்த இதை வந்து அரசியல் வாரிசா தேர்ந்தெடுக்கிறாங்க. சோ இங்க வந்துட்டு இதுல நம்ம வந்துட்டு இதுதான் அதோட அவங்களுடைய ஸ்டோரி. அப்புறம் அவங்க இறந்துடுறாங்க. சோ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறதுனா, ஒரு பெண்ணா வந்துட்டு இதே தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் இயர்ஸ் அப்ப வந்து ஒரு பெண்ணா இருந்து வந்துட்டு அந்த சின்ன வயசுலயே வந்து அவங்க என்னென்ன கற்கணுமோ, அரசியல் அரசியலை பத்தி கற்கணும், இல்ல சண்டை பயிற்சியோ இல்ல மொழி திறனோ, இதெல்லாம் வந்துட்டு ஒரு பெண் ஆண் அப்படின்ற அந்த டிஃபரன்ஸ் இல்லாம எல்லாத்தையும் கத்துக்கிட்டாங்க. ஆஹ் ஒரு அரசியா இருந்து தன்னுடைய கணவர் வந்து ஒரு சூழ்ச்சி செஞ்சு இறந்ததுக்கு அப்புறம் ஆஹ் தான் இறக்கக்கூடாது, அப்போ வந்து அந்த சீர்திருத்தம் கொண்டு வரணும் அப்படின்னு அந்த சதி மூமெண்ட் சொல்லுவாங்க, அதை வந்து அப்போஸ் பண்ணி இதுக்கு வந்து நம்ம வந்து நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி பெண்ணாக போய் அவங்களுக்கு ஒரு போர் படை வந்து இது பண்ணிட்டு எடுத்தோம் கவுத்தோம்னு சண்டை போடாம அதுக்குன்னு ஒரு ப்ராப்பரா பிளான் பண்ணி ஆஹ் போய் அவங்க கிட்ட சண்டை போட்டு வெற்றி அடைஞ்சு எல்லாத்தையும் கைப்பற்றி அந்த மக்களுக்குமே வந்துட்டு ஆஹ் பழையபடி எப்படி இருந்தோ அதே வந்து சுதந்திர உணவு கொண்டு வந்தாங்க. சோ இந்த ரீசனுக்காக தான் நம்ம வந்து இவங்களை வந்து ஆஹ் கொள்கை தலைவரா எடுத்திருக்கிறோம்னு நினைக்கிறோம். ஏன்னா தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு முன்னாடி இவ்வளோ வீரமா இருந்திருக்காங்க. இன்ன வரைக்கும் நம்ம வந்து அவங்கள பத்தி பேசுறி பேசிருக்கிறோம்னா இவ்வளோ அவங்களுடைய சிறப்பு குணங்கள் அப்படின்றத வந்து நம்ம இது மூலம் தெரிஞ்சுக்கலாம். சோ இது வந்து ஒரு பெருமைக்குரிய விஷயம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். வேலு நாச்சியார் நம்மளுடைய கொள்கை தலைவரா இருக்கிறது. Thank you.
Thank you ma'am, super ma'am.
இன்னும் எனக்கு கொஞ்சம் மூச்சு வாங்குது அந்த பேசும்போது.
இல்ல இல்ல நல்லா நல்லா சூப்பரா வெண்ணிலா மேடம், நீங்க ரொம்ப நல்லா அழகா சூப்பரா பேசுறீங்க. அதுவும் வந்துட்டு இவங்களை பத்தி பேசும்போது நீங்க பேசும்போது இன்னமும் நல்லா இருக்கு. ஆஹ் உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள். நல்ல விஷயங்களை சொன்னீங்க. எல்லாமே நல்லா அந்த ஒன்னு ஒண்ணு ஒண்ணும் ஒன் ஒரு ஒரு இதுவும் நல்லா அந்த அக்யூரேட்டா போய் சொன்ன விஷயங்கள்லாம் கொஞ்சம் நல்லா இருந்தது.
Thank you thank you. இல்ல இது ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கணும் நானு.
நான் அதை சொல்லணும்னு நினைச்சேன்.
எனக்கு இவங்களை பத்தியோ அது ஸ்கூல்ல படிச்சதோ அதெல்லாம் படிச்சிருப்போம்.
ஒன்னும் பிரச்சனை இல்லை. ம். சொல்லுங்க சொல்லுங்க.
பட் வந்து நான் இதை பத்தி பெருசாலாம் எனக்கு வந்து எதுவுமே தெரியாது. தளபதி அரசியலுக்கு வந்தது நம்ம கொள்கை தலைவர்கள் அப்படின்னு சொல்றதால இதை போய் நான் டீட்டெயில்ஸா வந்துட்டு யூடியூப் வீடியோ பார்த்து அதை நோட்ஸ் எடுத்து அதை இது மைண்ட்ல இது பண்ணி எனக்கு எப்ப கேட்டாலும் இதை நான் சொல்லுவேன். ஸோ எனக்கு ஒரு ஸ்டோரியாவே ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பா வந்து நான் இதுக்கு யாரு thank பண்ணணும்னா நம்ம டிவிகே கட்சியா தான். ஏன்னா வந்துட்டு அந்த காலத்துல வந்து நிறைய செஞ்சிருக்காங்க. பட் என்ன செஞ்சிருக்காங்க எதுன்றது வந்து நம்மளுக்கு தெரியாது. இவங்க எல்லாம் சுதந்திர போராட்டர் என்னென்ன பண்ணிருக்காங்கன்றது வந்து நம்மளுக்கு தெரியாது. பட் வந்து ஒரு தளபதி இவ்வளோ ஒரு டெக்னாலஜி இதெல்லாம் வளர்ந்த பிறகும் இந்த ஒரு சமயத்துல நம்ம அவங்கள போய் ஒரு seven thousand seven hundred years அப்போ நடந்த ஒரு விஷயத்த இப்ப பேசி ஆஹ் இப்படி எல்லாம் இருந்திருக்காங்க பெண்கள். சோ நம்மளும் வந்து இப்பயும் வந்துட்டு இன்னும் இதுக்கு மேல இருக்கணும் அப்படின்றதுக்காக தெரிஞ்சுக்கிறதுக்காக இது யாரு இது இதெல்லாம் இது பண்றாங்கன்னா நம்ம டிவிகே கட்சி அவங்க கொள்கை தலைவரா இருந்ததாலதான். சோ இது கண்டிப்பா இந்த கிரெடிட் எல்லாமே ஆஹ் தளபதிக்கு போகும், அவ்வளவுதான். அண்ட் வந்து இதை பேச நம்மளுக்கு வந்து இங்க ஒரு ட்விட்டர்ல இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இந்த ஸ்பேஸ், இதுக்கெல்லாமே ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து இதுக்குதான் நம்ம thank பண்ணணும்.
சத்தியமா சொல்றேன், எனக்கு ஹார்ட் பீட் ரொம்ப ஹை ரேட் ஆயிடுச்சு. ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு நீங்க பேசுனதெல்லாம் கேட்க கேட்க. நான் இதை விட நிறைய நிறைய தடவை வேலுநாச்சியாரோட ஸ்டோரிஸை கேட்டிருக்கேன், நேர்ல போய் விசிட் பண்ணியிருக்கேன், சிவக சிவகங்கைக்கு போயிருக்கேன். சிவகங்கை வந்து எனக்கு ரொம்ப கனெக்ட் ஆன, பர்சனலி கனெக்ட் ஆன ஒரு பிளேஸு. அந்த கோவிலுக்கும் நான் போயிருக்கேன், வெட்டுடையார் கோ காளியம்மன் கோவிலுக்கும் போயிருக்கேன். சின்ன மருது பெரிய மருது அவங்க விசி அவங்களையும் பார்த்திருக்கேன், அந்த சிலையெல்லாம் பார்த்திருக்கேன். அதை பத்தியும் நம்ம இன்னொரு நாளோ இல்லை இன்னைக்கு கூட ஷேர் பண்ணலாம். அந்த கோவில் அங்க நடந்தது, அந்த சின்ன மருது பெரிய மருதுக்கான கதைகள் பத்தி கூட முடிஞ்சா சொல்லலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இது ரொம்ப கூஸ் பம்ப்ஸ் இன்ஸ்பயர்டா இருந்துச்சு வெண்ணிலா சிஸ்டர் பேசினது. இன்னும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு தோணுது.
Thanks thank you.
இன்னும்
பட் நீங்க நேர்ல பாத்திருக்கீங்க, பட் அது இன்னும் ஒரு பெருமையான விஷயம் அது. Thank you.
ஆஹ் வேலு நாச்சியார் பற்றி பேசுறதுல என்ன விஷயம் நமக்குன்னா, டேக்அவே எடுத்துக்கலாம்னா, அவங்கள மாதிரி ஃபிசிக்கலாகவும் மென்டலியும் ஸ்ட்ராங்காக இருக்கணும் பொண்ணுங்க. அண்ட் அரசியல் வந்து யார் வேணாலும் பேசலாம், யார் வேணாலும் வந்து சப்போர்ட் பண்ணி நிற்கலாம். கூட அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு எவ்வளோ பேர் வந்தாங்க, அந்த மாதிரி வருவாங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒன்று. இது அப்பையிலேருந்தே இருந்திருக்காங்க. பெண்கள் வந்து அரசியல்லையும் அவங்களுடைய பங்களிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. நாட்டு மக்களுக்காக சொசைட்டியில் இவ்வளோ கான்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்காங்க, இவ்வளோ இன்ஸ்பிரேஷனலாக இருந்திருக்காங்கன்றதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து வேலு நாச்சியார். வேலு நாச்சியார் வந்து எப்படி ஜ தென்னாட்டின் ஜான்சி ராணின்னு சொல்லுவாங்க.
உம் அதான் வேலு நாச்சியார் அவங்க நினைவாக வந்துட்டு நம்ம இந்திய அரசாங்கத்திலிருந்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஆஹ் டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி ஒரு தபால் தலை வெளியிட்டிருக்காங்க. அது கூடுதல் இன்னும் பெருமை அவங்களுக்கு. ஆஹ் என்னன்னா ஒரு தபால் தலை வெளியிடுறது வந்துட்டு அவங்க என்ன ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க, அவங்க இந்த நாட்டுக்கோசம் எப்படி போராடி இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக இதை வந்து பெருமையா நம்ம வந்துட்டு எடுத்துக்கணும். ஏன்னா இது வந்துட்டு அவங்க ஒரு ஒரு கௌரவமா இதை வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இது கூடுதல் சிறப்பு. ம், அடுத்தது யாருன்னா பேசுறதுன்னா பேசுங்க.
அதே மாதிரி ப்ரோ, சிவ சிவகங்கை அந்த பக்கம்லாம் பாத்தீங்கன்னா வந்து பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாச்சியாருங்கிற பேரை வந்து சூட்டுவாங்க. அவங்க ஞா- நினைவாவே எல்லா பெண்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட பெண்களுக்கு பாத்தீங்கன்னா நாச்சியாருங்கிற பேர் வந்து வைப்பாங்க.
அண்ட் வெண்ணிலா, ஒரே ஒரு டவுட்டு. அவங்க குயிலி இருக்காங்கல்ல, கமாண்டர் இன் சீஃப்,
ஆமாமா.
அவங்க வந்து போர்ல இறந்துருவாங்களோ?
ஆமா. அவங்க தான் தற்கொலை பண்ணிக்குவாங்க.
ஓகே.
அதுதான் முதல் அவங்க தான் அந்த தற்கொலை படைன்னு சொல்றது வந்து அவங்க தான் அத ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ணது.
ஓகே.
சோ அவங்கள எ- அவங்க வந்து அது மாரி பண்ணதால தான் அந்த ஆயுதம் எல்லாமே அங்க ஒரு இடத்துல போட்டது எல்லாமே வெடிச்சிடுது. சோ அவங்க கிட்ட ஆயுதம் இல்ல. அந்த ஆற்காடு நவாப்ட்ட ஆயுதம் இல்ல.
ம்.
சோ இவங்க வந்து ஈஸியா அந்த மேன் பவர் வச்சு அவங்க சண்டை போட்டு வந்து ஜெயிச்சிருவாங்க. சோ அவங்க தான் அந்த ஒரு அ முக்கியமா பேசுறதுக்கு காரணம் அதுதான்.
ம்.
அந்த போர வந்து ஈஸியா பண்ணது அவங்க தான்.
ம், அதான் நான் படிக்கிறேன், அதான் பார்த்தேன்.
இல்ல என்ன ம்.
She set herself on fire, thereby destroying all the weapons, leaving the British army completely vulnerable அப்படின்னு போட்டிருக்கு. ஓகே. அதாவது ஒரு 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 கூடாரமோ ஒரு இடத்துல வந்து பிரிட்டிஷ் ஆர்மியோட எல்லா ஆயுதமும் இருந்திருக்கு. அவங்க வந்து அந்த இதுல போய் அந்த கூடாரத்துக்குள்ள போயிட்டு அவங்க அவங்களே எரிச்சுக்கிட்டு இருக்காங்க. மொத்த இதுவும் எரிஞ்சு அப்படியே வெடிச்சிருக்கு அந்த இடத்துல. அதனால அவங்களுக்கு பிரிட்டிஷ் ஆர்மி கிட்ட வந்து எந்த ஆயுதமுமே இல்லாம போயிருச்சு.
பெரிய விஷயம் அப்பா.
இது அந்த பிளானிங் தான் எனக்கு அப்படியே எனக்கு அதுதான் ரொம்ப இதுவா இருந்தது. அந்த விஜயதசமின்னு சொல்லிட்டு, சோ அவங்களுக்கு எந்த டவுட்டுமே இல்லாம அவங்க உள்ள போயிட்டு அந்த ஒரு பண்டிகை சொல்லிட்டு கோயில்ல இருப்பாங்க.
ம்.
அது வந்துட்டு அவங்க யோசிச்சு அந்த வேலு நாச்சியார் வந்து அப்ப யோசிச்சு அந்த நம்ம சொல்லுவோம்ல இதை பிளான் பண்ணி இதை பண்ணணும் அப்படின்னுட்டு. அப்புறம் இன்னொரு விஷயம் எனக்கு வந்தது வந்து இந்த காளையார் கோயில்ல வந்து சூழ்ச்சி செஞ்சு வந்து கொல்லும் போது எனக்கு அப்போ நான் இதை படிக்கும் போது அந்த கரூர் இன்சிடென்ட் தான் ஞாபகம் வந்துச்சு.
ம்.
ஸோ இந்த மாதிரி தானே ஒரு ஒரு சூழ்ச்சி செஞ்சு தானே இப்போ போர்னா ஒரு போர் புரிஞ்சு தோக்கடிச்சிருக்கலாம். பட் ஏதோ ஒரு சூ- சூழ்ச்சி எனக்கு இதுதான் ஞாபகம் வந்தது. ஸோ எப்படி வந்து வேலு நாச்சியார் வந்து இதுல ஒரு இதுவா வருவாங்களோ அந்த மாதிரி வந்து எனக்கு அப்படி நான் ஒரு அதை ரிலேட் பண்ணிக்கிட்டேன் நான். ஸோ அந்த கம்பேக் வந்து பெருசா இருக்கணும், அந்த வந்து யார் நம்மள வந்து வீழ்த்த நினைச்சாங்களோ அவங்களே ஜெயிச்சு காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கம்பேர் பண்ணிட்டு எனக்கு அது ஒரு இன்ஸ்பிரேஷனா இருந்தது இந்த ஸ்டோரி.